ஒரு இந்து நண்பர்கிட்டயோ அல்லது ஒரு இஸ்லாமிய நண்பர்கிட்டயோ கிறிஸ்துமஸ் எந்த நாள் நம்ம கொண்டாடுறோம் அப்படிங்கிற கேள்வியை கேட்டோம் அப்படின்னா அவங்க டக்குன்னு டிசம்பர் 25ன்னு பதில் சொல்லுவாங்க. ஆனால் Easter நம்ம என்னைக்கு கொண்டாடுறோம் அப்படிங்கிற கேள்வியை உங்ககிட்ட கேட்டால் கூட உங்களுக்கு அதுக்கு தெளிவான பதில் இருக்காது. கண்டிப்பாக நீங்கள் முழிச்சுட்டு தான் இருப்பீங்கன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். காரணம் ஏன் அப்படின்னா, நம்ம கிறிஸ்துமஸ் வந்து ஒவ்வொரு ஆண்டும் ஒரே நாளில், அதாவது டிசம்பர் 25ஆம் தேதி நம்ம கொண்டாடுறோம். ஆனால் Easter அப்படி இல்லை. ஒவ்வொரு ஆண்டும் வெவ்வேறு நாட்களில் நம்ம Easter கொண்டாடுறோம். இந்த ஆண்டு ஒரு நாளில் கொண்டாடுறோம் அப்படின்னா அடுத்த ஆண்டு இன்னொரு நாளில் நம்ம கொண்டாடுவோம். ஏன் ஒவ்வொரு ஆண்டும் வெவ்வேறு நாட்களில் நம்ம வந்து Easter கொண்டாடுறோம், எப்படி வந்து அந்த Easter சண்டே நாளை வந்து கால்குலேட் பண்ணுறாங்க அப்படிங்கிற சந்தேகம் உங்கள் எல்லாருக்குமே நிச்சயமாக இருக்கும். அந்த கேள்விக்கான பதிலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த Easter சண்டே, அதாவது உயிர்ப்பு ஞாயிறு எப்படி கால்குலேட் செய்யப்படுது அப்படின்னா, ஸ்பிரிங் ஈக்வினாக்ஸ் அப்படிங்கிற நிகழ்வுக்கு அடுத்து வரக்கூடிய பௌர்ணமிக்கு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை தான் Easter சண்டே கொண்டாடப்படுது. கவனமாக கேளுங்க. ஸ்பிரிங் ஈக்வினாக்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது அது ஒரு வானியல் நிகழ்வு. இது ஆண்டுக்கு 2 நாட்கள் தான் நடக்கும். ஒன்று வந்து செப்டம்பர் 23, இன்னொன்று வந்து மார்ச் மாதம் 20ஆம் தேதி. இந்த ஸ்பிரிங் ஈக்வினாக்ஸ் நிகழ்வின் போது என்ன நடக்கும் அப்படின்னா, பகலும் இரவும் ஒரே அளவுல, சம அளவுல இருக்கும். எடுத்துக்காட்டுக்கு இன்னைக்கு காலையில 6 மணிக்கு சூரியன் உதிக்குது அப்படின்னா இன்னைக்கு சாயங்காலம் அதே 6 மணிக்கு சூரியன் மறையும். அதாவது பகலும் இரவும் சம அளவில் இருக்கக்கூடிய அந்த நாள், அந்த நிகழ்வுக்கு பேர் தான் ஸ்பிரிங் ஈக்வினாக்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல மார்ச் மாதம் 20ஆம் தேதி இந்த நிகழ்வு, இந்த வானிலை நிகழ்வு நடக்கும். இதுக்கு அடுத்து வரக்கூடிய பௌர்ணமி என்னைக்கு அப்படின்னா கத்தோலிக்க திருஅவையினுடைய கணக்கின்படி ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி. அதுக்கு அடுத்து வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதி. அந்த கணக்கீட்டின்படி இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதி உயிர்ப்பு ஞாயிறு கொண்டாடப்படுகிறது. இப்படி ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஸ்பிரிங் ஈக்வினாக்ஸுக்கு அடுத்து வரக்கூடிய பௌர்ணமிக்கு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை தான் Easter கொண்டாடப்படுது. இப்போ உங்களுக்கு இந்த சந்தேகம் தீர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஆண்டு நம்ம Easter என்னைக்கு செலிப்ரேட் பண்றோம் அப்படிங்கிறத கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இந்த சந்தேகம் இருக்கிற உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.